Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து விட்டேன். உனக்கான நல்ல நேரம் இன்று இரவுக்குள் வந்துவிடும். இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரும். இனி நீ செவியில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்தி மட்டும்தான். உன் நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசு, உன் பொறுமைக்கு கிடைத்த பரிசு. நல்ல ஆரோக்கியத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைந்த நிம்மதியோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன்னாவு என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்ததே, என் காது அப்போது குளிர்ந்தது தங்கமே. உன் கைகள் என்னை வணங்கிக் கொண்டே இருந்ததை பார்த்தேன், ரசித்தேன். என் பாதத்தை இறுக பற்றி கொண்டாய், என் கரங்களை இறுக பற்றி கொண்டாய், என் நெற்றி ஒளியை பார்த்தாய். உன்னுடைய நினைவுகள் வேறு எதுவும் இல்லை. என் சாயப்பா நீயே பார்த்துக்கொள் என்று என்னோடு லயித்து விட்டாய். உன் இரவுக்கு இறுதி கட்டத்தை, கஷ்டத்திற்கு இறுதி கட்டத்தை கொடுத்து விட்டேன். இன்றோடு, இன்று இரவோடு உன் கஷ்டங்காலங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். ஒரு அற்புதம் நடக்கும், பொறுத்திருந்து பார். கடனில் சிக்கி தவிக்கும் என் பிள்ளைகள் அதிலிருந்து விடுபட வழி செய்யப் போகிறேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அரசாங்க வேலை பெற ஆவண செய்வேன். கவலை இல்லாமல் இரு. நல்லது நடக்கப் போகிறது. என் பிள்ளைகளுக்கு அற்புதமான நாளாக உதிக்கப் போகிறது. நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண் முன் நிகழும். உனக்குள் நானும் எனக்குள் நீயுமாக இருக்கும்போது எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. எப்போதும் உனக்கு துணையாக உன்னுடைய வேலையில் எதுவாயினும் சரி, அதில் தெளிவும் ஈடுபாடும் இருந்தால், அதில் முக்கியமாக சுத்தம் இருந்தால் அந்த தெளிவே பலம். அந்த பலமே உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை ஏமாற்றியவர்கள் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண் முன்னே நிகழும். பிடிக்காத விஷயத்தை தங்கமே, பிடிக்காத விஷயத்தை கண்டுக்காமல் செல். வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமல் இரு. தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இரு. உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் பார்.
இந்த உலகில் உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்குத்தான். சரியான நேரங்கள் வரும்போதுதான் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன் என்று எத்தனை முறை சொன்னேன். இன்று இரவுக்குள் உன் கஷ்டகாலத்தை தீர்த்து விடுவேன். எதை கண்டும் நீ அச்சப்படாமல் மட்டும் இரு. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது. இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் பார், வெற்றி மேல் வெற்றிதான் உனக்கு. இனி உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரும், வெற்றியை மட்டுமே தரும். காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி இன்று இரவுக்குள் உன் இல்லம் தேடி வந்து சேரும். தங்கமே, என்மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் உனக்கு சரிதான். எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன், அதை சரி செய்து விடுவேன். எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீ முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடக்கூடாது. நீ என் தங்கம், என் செல்லம். நீ உறுதியாக சொல்கிறேன், உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன், உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கிவிட்டேன். அதனால் தான் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நம்பு. இந்த சாயப்பாவை நம்பினால் நிச்சயம் எது வேண்டுமானாலும் நடக்கும். தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை ஏற்றுக்கொள். இந்த நாளில் என் சுபவாக்கை கேட்டு துவங்கியுள்ளாய். இன்று இரவு உன் கஷ்டத்திற்கு கடைசி இரவு என்று சொல்லியிருக்கிறேன். உன் வீட்டிற்கு வந்து சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அதனால் தான் காலையில் தகவலை கொடுத்து இந்த நேரத்தில் உனக்கானதை சொல்கிறேன். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. துன்பங்கள் உன்னருகில் நெருங்க நெருங்க நீ கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். உன் மனம் படும் வேதனையிலிருந்து நீங்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் கூடிய விரைவில் நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். ஆம் தங்கமே, எப்போதும் ஒன்றை நல்லா நினைவில் வச்சுக்கோ. இப்போதிருக்கும் உன் நிலை முடிவான ஒன்று என்று மட்டும் நினைக்காதே. அதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னிடம் வர காத்திருக்கிறது.
யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் உன் சாயப்பாவிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனை தரும் யாராயினும் அவர்கள் என்னுடைய வடிவங்களே, அவர்கள் என்னுடைய ரூபங்களே. இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வராமல் இருக்காது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி, நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைஞ்சிக்கோ. துன்பமான நேரங்களிலும் சோதனை காலங்களிலும் தான் நீ நேர்மறையாக பேசிக்கொண்டே இருக்கணும். கஷ்ட காலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்ட காலத்தையே தொடர்ந்து தரும். மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ, திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கும். எனவே எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் சொல்ல வேண்டாமே. என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் அதனால் தான் போகும் வழியில் உன்னை பார்த்து உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று, இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும் என்று நல்ல வார்த்தையை உன் செவியில் கேட்கச் செய்தேன் தங்கமே. இந்த அப்பா உன் கூடவே இருப்பதை இப்போதாவது உணர்கிறாயா செல்வமே? நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வரப்போகிறார்கள், மீண்டு வரப்போகிறார்கள். ஏன்னா உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாய். இனி பார் உனக்கு எப்படிப்பட்ட காலமாக மாறப்போகிறது என்று. நீ நினைத்ததுக்கு மாறாக நிச்சயமாக இன்றைய இரவுக்குள் சகலமும் பெறப்போகிறாய். மிக மிக பெரிய வெற்றியை நோக்கி செல்லப் போகிறாய். இதுதான் உண்மையான உண்மையாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.